அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி நான்கு, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. அழகிய மலரினம் எழிலென மனமது எதுகையும் மோனையுமாய் ஏற்றமுற இயம்பிடும் மலரினம் கலை நயம். எழிலென மனமது எதுகையும் மோனையுமாய் ஏற்றமுற இயம்பிடும் மலரினம் கலை நயம். மண்வளம் பெருகிட மணமது பரப்பிட இதழுமே குவித்திடும் இன்முகம் காட்டிடும். மண்வளம் பெருகிட மணமது பரப்பிட இதழுமே குவித்திடும் இன்முகம் காட்டிடும். மெல்லிய உடலதும் மேன்மையே நிறமதும் மோகத்தின் வண்ணமும் மோகத்தை தூண்டிடும். மெல்லிய உடலதும் மேன்மையே நிறமதும் மேகத்தின் வண்ணமும் மோகத்தை தூண்டிடும். கானகத்தில் வேறென காட்டு மல்லி தானென கணக்கற்று மலருமே கண்ணியம் காக்குமே. கானகத்தில் வேறென காட்டு மல்லி தானென கணக்கற்று மலருமே கண்ணியம் காக்குமே. கதிரவன் வரவினை கணித்து ஒரு வகை மாலையும் வந்திட மகிழ்வுறும் சில வகை. தேனிக்கு விருந்துமே தேடிட பனித்துளி தூங்கிட இடந்தரும். மாலையும் வந்திட மகிழ்வுறும் சில வகை தேனிக்கு விருந்துமே தேடிட பனித்துளி தூங்கிட இடந்தரும். இயற்கையின் வரவென இது உணர்வெனவாகுமே. இயற்கையின் வரவென இது உணர்வெனவும் ஆகுமே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம்.
வாருங்கள்.
தின
வணக்கம் வாணி.
வணக்கம்.
இன்றைய தினம் ஒரு பாமுக கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. முற்றத்து மா மாவண்டா பெரிய மாமரம் இல்லை, பெரிய மரம். மா என்று நான் குறிச்சொல்லியிருக்கிறேன். பெரிய மரம். குளிரான முன்பனி காலம் அதில் முற்றத்து பெரிய மரம் ஒன்று முழுதாய் இலை உதிர்த்தது. சருகாய் நிலம் நிறைந்தது. சத்தை இல்லா மொட்டையாய் தெரிந்தது. முதியோர்கள் கண் முதியோர் போல் கண்ணில் பட்டது. மூசிப்பையும் மாசிப்பனியும் பொழிந்தது. விரட்டியடித்து பங்குனி வரை எதிர்பார்த்து நின்றது. பாட்டுக்கள் பலவாடி பறவையின கூட்டங்கள் ஓடி ஒதுங்கின. பார்ப்பவர்கள் மனதை எல்லாம் தா தாக்க தந்தது. மனம் நொந்த வைத்த தாத்தா வைத்த மரமே சுயரூபம் எடுத்து விரு திரும்பி வந்துவிடு. உன்னிடமிருந்து நல்லதை பெற்று வாழ கிடைக்கும் நாம் எனது விருப்பமே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நேவஸ் வெளிச்சரர் வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி இலக்கம் முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று. யாரோ இவர் யாரோ.
அகிலத்தில் உயர்ந்தது ஆளுமை கொண்டது இகமதில் இன்பமாய் யாவரும் வாழவே. அகிலத்தில் உயர்ந்தது ஆளுமை கொண்டது இகமதில் இன்பமாய் யாவரும் வாழவே. தியாகத்தின் தெய்வமாய் தன்னையே இழந்து பிறரின் வாழ்விற்காய் சுடரும் ஒளியாய். தியாகத்தின் தெய்வமாய் தன்னையே இழந்து பிறரின் வாழ்விற்காய் சுடரும் ஒளியாய். தேவையை சிந்தையில் தெரிந்து கேட்காமலே உதவ தயங்காது முன்வந்து அள்ளி அள்ளி தரும். தேவையை சிந்தையில் தெரிந்து கேட்காமலே உதவ தயங்காது முன்வந்து அள்ளி அள்ளி தந்து மற்றோர் மகிழ்வில் தன் மனம் மகிழும், மற்றோர் மகிழ்வில் தன் மனம் மகிழும் உன்னத உள்ளம் கொண்ட உத்தமி யார் இவரோ, உன்னத உள்ளம் கொண்ட உத்தமி யார் இவரோ. அவரே நம் அன்னை, அவரே நம் அன்னை. நன்றி, வணக்கம்.
அவரே நம் அன்னையா?
அது அதை
அன்னை, அன்னை.
அன்னை அன்னை.
எங்கள்கிட்ட கேட்டிருக்கலாம் போலோட. யார் அவர்?
நான் கேட்டிருக்கலாம் என்ன, யாரோ இவர் யாரோ.
யாரோ இவர் யாரோ. சரி, நன்றி.
நன்றி.
வணக்கம் தமிழக்கா. தட்டு கொடுப்பேன் தாங்கோ. தமிழக்கா நித்திரை ராஜினிக்கா சொல்லுங்க.
ஆமா,
வணக்கம். தினகவி தந்த மூவருக்கும் ஜியானேசன் அவர்கள், அஹ் சிவதர்சினி அவர்கள், அஹ் மற்றது நேமிஸ் பிலிப் அவர்கள், மூவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.
ஆமா, நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
வணக்கம் வாணி. நானும் மூன்று கவிதைகளும் கேட்டேன். மூவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். நானும் மூவருடைய கவிதையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். சிறப்பான வாழ்த்துக்கள் மூவருக்கும். தொடருங்கள்.
பட்டது தொட்டது நோ.
அவர் அவர் அழகிய மலரை பற்றிய அந்த மலர்ன்ற இதுகளை பற்றி தான் சொல்லி கொண்டிருந்தார் சிவதர்சினி அவர்கள்.
வணக்கம் வாணி. ஆ,
ம்.
மற்ற ஜெயநடேசன் அவர்களை பட்ட மரம் ஒன்று பட்டு போய் வெறுமையா இருக்கிற நம்ம முட்டையா இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். மற்ற இவர் அம்மாவை பற்றியே சொல்லியிருந்தார், யாரோ இவர் யாரோன்னு சொல்லி.
பட்ட மரம் சில நேரம் துளிக்கிற சான்ஸ் இருக்கும் தானே?
ஆனா எங்கட எங்கட நாட்டை பொறுத்தவரை அங்க துளிர்க்காது, இங்கேண்டா துளிர்க்கும்.
அதான் எதிர்பார்த்து சரியா வர சொல்லி சொல்றேன்.
இங்க பட்ட மாதிரி இருக்கு, மேந்து இப்ப சமர் வர விழுந்து வந்துடும்.
இல்லை, அங்கே அங்கே துளிக்கான்னு
அதான் நான்
ஆனா எங்கட
சொல்கிறீங்க.
எழுதியிருக்கிறேன் தானே.
நாட்டுல வயது போய் ப- மா அவர் பெரிய மரம்னு தானே சொன்னார்.
சுயரூபம் சுயரூபம் எடுத்து திரும்பி வந்துவிடு, உன்னிடமிருந்து நான் நல்லதை பெற்று வாழ்தானே எதிர்பார்க்கிறேன் என்று எழுதினான் தானே. இப்ப இது இது காலம் கோ இந்த கோ- இது முடிய காலம் முடிய அது திரும்ப துளித்து வரும் தானே.
ஓ, இங்க இந்த நாட்டுல ஓகே. ஆனால் பெரிய மரம் சொன்னபடியா சில நேரம் அந்த ஆயுள் காலம் முடிஞ்சதோ தெரியாது.
நீங்கள் இப்போ இங்கே
ஆஹ் அங்க அதுகள் இல்லை, அங்க இருக்கு இல்ல தான் பட்டு போய் திரும்பி வாரதில்லை.
ஏன் என்னண்டு பட்டது?
இ- பல்ல பட்டு இல்லாமல் அந்த இலை உதிர்ந்து போனாலும் பட்டு பட்ட மாதிரி தான் இங்கே இருக்குது மரங்கள் எல்லாம். அங்க அப்படி இல்லை தானே. அங்க இலையெல்லாம் கொட்டுமே ஒழிய ப- ப- மரம் பட்டது போல இருக்காது. எப்படியும் அது வளர்ந்தான் பிறகு திரும்பி வளர்ந்துரும் அது.
இல்லை, நீங்கள் இப்போ அங்கே ஊர் மருத்தியா சொன்னீங்க?
நான் பொதுவா சும்மா இந்த கற்பனையில சும்மா அழுதுன்னா.
ஆ, கற்பனை
இல்ல, இங்க வந்து மரங்கள் பட்ட மாதிரி தான் இருக்கும், ஆனா துளுத்திரும். இந்த இந்த வெயிலுக்கு இந்த இந்த குளிர்காலத்துல பட்ட மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் இல்லாம. ஆனா துளி துளித்திருது தானே. அங்க பட்டு போனா பட்டே போயிரும்.
பட்டதான் ஊரை பொறுத்தவரையில பட்டா பட்டதுதான்.
பட்டது கஷ்டம். இப்போ தானே தொடர்ந்து.
அப்படியே போயிடும்.
பட்டு பட்டா பட்டு பட்டா போயிடும்.
அது வயல் வந்து படுக்கும். ம்.
இப்போ இங்கே முந்த நாள் இந்த மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி விட்டார்கள் மேலே கொப்புகள் எல்லாம், சரியா?
ம். ஓ,
ஆ.
ஆனால் ஆனால் இப்போ ஏப்ரல் வர பாருங்க நீங்கள், அவ்வளோ பூத்து நிற்கும்.
வெட்டுறனே
எல்லாம் பூத்துரும் பூத்துரும் பூத்துரும்.
கடகடண்டு வளர்ந்து துளிப்பு வந்து.
முதல் பூத்தானே வருகுது, பூத்துரும் முதல்.
ம்.
இல்லை இல்லை, அவர்கள் மொட்டை அடித்து வச்சிருக்கிறார்கள் மரத்தை.
ம்.
இப்போ முந்த நாள் தான் வெட்டினார்கள்.
ஓ ஓ ம் ம்
இப்போ பார்த்தா இப்போ ஏப்ரல் வர எங்களுக்கு இப்போ மரம் சும்மா நிற்கிற மாதிரி இருக்கும். ஏப்ரல் வந்தால் அது என்னன்றா பூத்து இலையே வராமல் பூத்து கிடக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அது துளிர்த்து
எல்லாம்
இல துளித்து
வந்துடும்.
பூத்துரும். ம் அதான் இங்க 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 வரும் வேற, அங்க வேற.
துளிர்த்து வடது புற பூக்களை புற இலையிற
அங்க மணல் பூமிகளும் வெக்கையும் தானே, இங்க அப்படி இல்லை.
அங்கே வெக்கைக்கு தன்றும் குறைவு தான்.
வெக்கை வெயிலும் கூட தானே. இங்க வந்து அந்த பசுமையா அந்த குளிரக்கான அப்படியே பட்ட மாதிரி உறைஞ்சு போய் கிடக்கும். இவ்வளவு ஐசுக்குள்ள கிடந்து உறையுதுன்னு அதுவும் அந்த வெயில கண்ட உடனே பூத்துருது.
திரும்ப வருது என்ன அது? ம்.
உம் இங்கே சிறப்பு தான்.
மூ- மூன்று தினக்கதைதாரர்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறுகிறேன்.
நன்றி நன்றி
நானும் நானும் கூறுகிறேன் சிவதர்சினியுடைய அந்த மல மலர்களை பற்றி. மலர்கள் அது எவ்வளவு, அது உண்மைதான். அந்த மர மலர்கள் எவ்வளவு அழகாக இருக்குது, வித்தியாச வித்தியாசமாக வருகிறதுன்னு சொல்லி அதை பற்றி தான். மற்ற பட்ட மரம் மாமரம் அதை பற்றி கூறியிருந்தார். நானும் அம்மாவை பற்றி எழுதியிருந்தேன் வாணி. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம். தினமரு பாமிகளை சிவரச்சனை ராவ் என்ற மலர்களை பற்றி இருந்த நேவிஸ் பிலிப் அவர்கள் தாயை பற்றி விடைய சொல்லாமல் இருந்தால் நாங்கள் யூகிச்சு சொல்லியிருக்கலாம். தாயை பற்றி சரியானது பெரிய மாமரம் என்று பெரிய மரத்தை பற்றி பொதுவாக எழுதினான் என்ற கற்பனையில சும்மா.
பெரியம்மா சரி, நன்றி நன்றி, வணக்கம். சிறப்பு மூவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வண வணக்கம் வாணி. மூன்று கவிதைகள் கேட்டேன்.
வணக்கம்.
அஹ் சிறப்பாக இருந்தது. அஹ் அழகான வரிகள், மூவர் கவிதைகளும் வாசித்த துணிகளும் அழகாக இருந்தது. மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது தினம் ஒரு பாமுக கவி. நன்றி, வணக்கம்.